வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவி பறிபோவது உறுதியாகிவிட்டது. எடப்பாடி தொகுதியில் பழனிசாமி எம்எல்ஏவாக பொறுப்பேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இது நிச்சயம் அவருக்கு கை கொடுக்காது. அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவும். எடப்பாடி இருக்கும் வரை அதிமுக வெற்றி என்பதே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைக்காது. திமுகவின் கைக்கூலியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை முன்னாள் அமைச்சர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். பதினோரு தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்ததோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை கட்டமைப்போடு செயல்படுத்த முடியாமல் உட்கட்சி மோதலை அதிகப்படுத்தி அதிமுகவின் தொண்டர்களுக்கிடையே மோதலை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த வன்மத்தையும் அதிமுகவின் உட்கட்சி மோதலை அதிகப்படுத்தி இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடியின் சுயநலம்தான் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். தென் மாவட்டங்களில் எடப்பாடி பிரச்சாரத்திற்கு வர முடியாது. தற்பொழுது மேற்கு மண்டலத்திலும் எடப்பாடி பிரச்சாரத்திற்கு செல்ல முடியாது. ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் கட்சிக்காக அயராத உழைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் மட்டும் யார் பக்கம் நிற்க வேண்டும் என்ற குழப்பமும் அதிகரித்து கொண்டிருப்பதாக தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, உங்களால் ஏன் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றியடைய முடியவில்லை? வருகின்ற சட்டசபை தேர்தலில் உங்களுக்கு சாதகமான நபர்களைத்தான் வேட்பாளராக யாருடைய சிபாரிசும் இல்லாமல் சுயேட்சையாக உங்களுடைய சுய சிந்தனையுடன் தான் வேட்பாளர்களை மக்களவை தேர்தலில் இறக்கியது போல் சட்டசபை தேர்தலிலும் களத்தில் இறக்குவீர்கள். அதனால் உங்களுக்கு உங்களுடைய வேட்பாளருக்கு அதிமுகவின் தொண்டர்கள் ஆதரவை கொடுக்க மாட்டார்கள். நீங்களே எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டாலும் வெற்றியடைவது கடினம்தான் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் இறுதியாக தெரிவித்துவிட்டார். டிசம்பர் மாதத்திற்குள், இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவை நான் மீட்டெடுப்பேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடிக்கு சவால் ஒன்றை நேற்று செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது போட்டுள்ளார். இவரது சந்திப்பு ஒட்டுமொத்த செய்தியாளர்களது பேட்டிக்கு பிறகு அதிமுகவின் தொண்டர்களுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓபிஎஸ்ஸின் கைக்கு அதிமுக எப்படி செல்லும் என்ற அதிக அளவு பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. அதே சமயம் எடப்பாடியின் எம்எல்ஏ பதவியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பறிபோகிவிடக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் அடுத்து நிகழ்கப் போவது என்ன என்பதையும் நாம் வருகின்ற நாட்களில் பேசுவோம்.